ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். Madras Matinee அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து என்ன மாதிரியான ஒரு ஸ்டோரியாக இருக்கும் அப்படின்னு படத்தில் பார்க்கும்போது ஒரு அருமையான வாழ்வியல் கதையை ஒரு படமாக கொண்டிருக்காங்க. அந்த படத்துடைய டீம் இன்னைக்கு நமக்காக வந்திருக்காங்க. வணக்கம் இயக்குனர் Karthikeyan Mani and music director Balasarangan, Kaali Venkat அவர்கள், வணக்கம் ரோஷினி பிரியன்.
வணக்கம். வணக்கம்.
இந்த படத்தில் ஆல் கேரக்டர்ஸு கேமரா கேமரா வந்து played a very important character அப்படின்னு சொல்லலாம்.
ம். கண்டிப்பா.
ஸோ கேமராவில் வந்து இது வரைக்கும் படத்தில் வந்து ஆட்டோ ஓட்டுறதை நீங்கள் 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 ஆட்டோ டிரைவராக நடிச்சிருக்கீங்க, இது முன்னாடி நடிச்சிருக்கீங்க, ஆட்டோ ஓட்டியிருக்காரு, இவர் ஆட்டோ ஓட்டுறதை காமிச்சிருக்காங்க. ஓ அதுவும் ஓகே, ஆ நானும் ஓட்டினேன், ஓட்டிருக்கேன். ஸோ இப்போ அந்த ஆட்டோ ஓட்டுறதுங்கிறது அது எந்த ரோட்டில் எடுத்தீங்க அந்த ஷார்ட்டை? எனக்கு அந்த ஆட்டோ வந்து சீரியஸாகவே அது லக்ஸுரி கார் மாதிரி இருந்தது.
ஃபுல் <laughs>
அந்த டயலாக் அவர் சொல்லிட்டு அப்படியே அதை ஜூம் பண்ணி காமிக்கும் போது அந்த ஆட்டோ ஸ்டடியாக வந்துட்டு இருக்கும், பக்கத்தில் வந்து ஒரு நல்ல கார் ஒன்று போயிட்டு இருக்கும். ஸோ நம்ம வாழ்க்கையில் கவனிக்காத ஒரு சில விஷயம்னு ஒன்று சொல்லுவோம், நம்ம ஃப்ரேம்குள்ளே இருக்கிற விஷயம் மட்டும் தான் நம்ம பார்ப்போம்னு சொல்லி அது ஒன்று சொன்னேன்.
ஆமா. ஆமா, ஆமா.
அதாவது என்னென்னா இந்த ஃப்ரேமில் இருக்கிறது தான் சினிமா. நான் இப்போ ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்டில் ஒரு வண்டி வருது, அதை எப்படி ஓவர்டேக் பண்ணுறது, அதை எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்னு பார்த்துருப்பேன். ஆனால் இந்த பக்கம் ஒருத்தர் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் உட்காந்துருப்பார், அவரை நம்ம பார்க்க கூட மாட்டோம் அப்படிங்கிறது தான். ஆனால் எனக்கு அந்த ஃப்ரேமே நல்லா இருந்தது. ஸோ அந்த பட படத்துடைய கேமராமேன் அவரை பற்றி சொல்லுங்கள்.
ம். கேமராமேன் வந்து அவர் பேர் ஆனந்த் ஜிகே. ஸோ எப்படின்னா நானும் அவரும் புறம் என்னோட ஷார்ட் ஃபிலிமில் ஒர்க் பண்ணார். ஸோ அப்போதுலேருந்தே பழக்கம். அதுக்கப்புறமா வந்து ஒரு ஃபோர் இயர்ஸ் நாங்கள் ஒன்றா தான் ட்ராவல் பண்ணோம். கிட்டத்தட்ட பிரதர் மாதிரி எனக்கு அவர். இந்த ஸ்கிரிப்ட் எழுதுகிற ஸ்டேஜ்லேருந்து அவர் இன்வால்வ்டு. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதை எழுதிட்டு அவர்கிட்ட தான் நான் சொல்லி பார்ப்பேன், இது எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ அந்த ஒரு கெமிஸ்ட்ரி இருந்தது. என்னென்னா ஆனந்த் வந்து எப்படின்னா இப்போது சினிம் அதாவது நல்ல சினிமா புரியறது ரொம்ப முக்கியம். அது புரிஞ்சிட்டாலே பிரச்சனை இல்லை. எஸ்பெஷலி நீங்கள் கிராமர் இல்லாமல் பண்ணும்போது. ஸோ இந்த படத்தில் வந்து ரொம்ப கிராமர் ரொம்ப ரெஸ் நிறைய இடத்துல வந்து எமோஷன் ஃபஸ்ட்டாக தான் இருக்கும், கிராமர் ஃபஸ்ட்டாக இருக்காது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்றது அவருக்கு புரியணும், அவர் என்ன பேசுகிறாருன்னு எனக்கு புரியணும். ஸோ நல்ல சினிமா என்ன என்னன்ற ஒரு மியூச்சுவல் அக்ரிமெண்ட் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே உண்டு. அதனாலே செட்டில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக எங்களால் நகர முடியுது. ரொம்ப டிஸ்அக்ரிமெண்ட்ஸ்லாம் எங்களுக்குள்ளே வந்ததில்லை. சில பேர் ரொம்ப எஃபிஷியண்ட்டாக இருப்பாங்க. எங்கள் செட்டில் பார்த்தீங்கன்னா வந்து பயங்கரமான லைட்ஸு அதெல்லாம் இல்லை, mostly natural location. Jackie sir தான் ஆர்ட் டைரக்டர். அவர் கொடுத்த அட்வைஸ் வந்து, சார் செட்டு போட வேண்டாம், என்ன இருக்கோ அதில் நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு சொன்னார். நாங்கள் மேக்ஸிமம் பண்ணது வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்சது, வீட்டுக்குள்ளே. வெளிலலாம் நாங்கள் அப்படியே ஃப்ரீயாக விட்டோம். ஸோ ஆ ஆமாம் ஆமாம் அப்படியே ஃப்ரீயாக விட்டோம்.
அதே மஞ்சள் கலர் பெயின்
ஸோ அந்த லிமிட்டேஷனுக்குள்ளே ஒரு கதையை வந்து விஷுவலி ரெப்ரசன்ட் பண்ணுறது வந்து உண்மையிலேயே நல்ல நல்ல சினிமா புரிஞ்சவங்களால தான் அதை பண்ண முடியும்னு நினைக்கிறேன். அது வந்து ஆனந்த் கிட்ட அது இருந்தது கண்டிப்பாக.
சூப்பர் வண்டர்ஃபுல் சினிமாட்டோகிராஃபி இந்த படத்துக்கு.
ஆமாம் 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 ஆமாம்
அந்த படத்தில் நடிச்ச இன்னும் ரெண்டு முக்கியமான கேரக்டர் அந்த பையன் விஸ்வா.
ஆ ஆமாம் ஆமாம்.
விஸ்வா விஸ்வா பற்றி சொல்லுங்க, யாரு அதிகமாக அவங்களோட பழகினாங்க?
ரோஷன் நீங்கள் பேசுங்க. I think
இல்லை, இவர் தான் நிறைய படம்.
அவர் தான்.
ஆ, அப்ப நீங்க தான் நிறைய பாருங்க. எனக்கு அந்த ஒரு சீனு தான் இருந்தது.
என்ன இங்கேயும் இங்கேயும் பாருங்க, வாங்க நீங்க பேசுங்க.
இப்படி ஒரு இப்படி ஒரு இன்டர்வியூவா? நீங்க பேசுங்க, நீங்க நீங்க அந்த பையன் பார்த்துட்டு இருக்கும்போது பேசுவார், என்னை பத்தி யாருமே பேச மாட்டாங்களா?
இல்ல அது இல்ல அதிகமா யாருன்னா அவங்க தான் அப்படின்னு சொல்லி.
ஆஹ் இல்ல இல்ல அது ஒரு நல்ல ஒரு கேரக்டர் நல்லா இருந்தது அது பார்க்கறதுக்கு. அந்த ரெண்டு சீன் உங்கள்கிட்ட வந்து அந்த அந்த பையன் அந்த ஹெட்ஃபோன் வச்சு கேட்டுட்டு இருக்கும்போது இவருடைய டைலாக் அது பார்க்கும்போது என்னடா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ அவன் காதில் வச்சு கேட்டுனே இருப்பான். ஒரு பக்கம் அப்போ தான் எடுத்து எடுத்து பேசுவான். அவன் ரியாக்ஷன் ரொம்ப சட்டிலாக இருந்தது. இந்த பையன் யாரு, எங்கேருந்து வந்தாப்புல?
விஸ்வா வந்து ரங்கோலின்னு ஒரு படத்தில் நடிச்சிருக்காரு. இது நம் செகண்ட் படம்னு நினைக்கிறேன். என்னன்னா, அதாவது எனக்கு என்ன ஆச்சரியமா இருந்ததுன்னா, என்னை வந்து ஒரு ஒரு சீனுக்கும் மோட்டிவேஷன் கேட்டுக்கிட்டே இருப்பான். இப்போ வந்து ஏன் நான் சந்தோஷப்படுறேன்னா எதுக்காக நான் இருக்கோம் அப்படின்னு கேட்பான். நான் சொல்லுவேன், ஏன் சந்தோஷப்படுறேன்னா உனக்கு அந்த பொண்ணை பிடிக்கும்டா அப்படின்னு கே சொல்லுவேன். ஆனால் எத்தனை நாளாக நான் பிடிக்கும் அப்படின்னு கேட்பான். ஒரு டூ இயர்ஸாக பிடிக்கும்டா அப்படின்னு சொல்லுவேன். அந்த பொண்ணு என்ன, அந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்குமா? ஸோ மல்டிபிள் லெவலில் அவன் வந்து நான் நான் வந்து சி சரிடா டைம் ஆகுதுன்னாலுமே ஒரு பத்தாயிரம் கேள்வி கேட்டு அந்த கேரக்டர் வந்து அவன் ரெடி பண்ணி வச்சிருப்பான். அவ்வளோ.
அவன் உண்மையில டூ கே கிட்டேன் சார்.
ஆமாம், டூ கே கிட்ட என்னன்னு தெரியல. அவனுக்கு என்ன வயசாச்சு யாருக்கா தெரியுமா?
அவன் இல்லை டூ கே கிட்ட அவன் ஆயிரத்தெட்டு கேள்விகள், ஏகப்பட்ட கேள்விகள்.
டூ கே.
ஆனால் பாவம் டேரக்டர் நொந்து போயிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை நான் ரொம்ப
எது எடுத்தாலும் அதுக்கு ஒரு ப்ரிலியூட் இருக்கான். ஏன் எப்போ நீ அந்த பொண்ணை வந்து அது அது மேலே ஒரு க்ரஷ், ஏன் க்ரஷ் இல்லை, அது கஷ்டம் தான், அது பதில் சொல்ல முடியல உங்களால்.
ஆமாம் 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 அப்படிதான் பிரில்லியன். இல்லை இல்லை அவன் எனக்கு பிடிக்கும் அந்த எக்ஸசைஸ். நானும் அப்படியே ஆமாம் ஆமாம் அப்படின்னு. ஸோ என்ஜாய் தான்.
சாதாரண அந்த மாதிரி டைம் எடுத்துக்க மாட்டேன். டேரக்டர்ஸ் தான் சொல்லுவாங்க, சார் டென்ஷன் படுத்தாங்க சார், சீன் என்ன அதை மட்டும் பண்ணுங்க.
இல்லை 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 நான் தெளி எனக்கு வந்து நான் சொன்ன மாதிரி ஆக்டிங் நல்லா இருந்தாலே அந்த படம் வின் பண்ணிடும் என்னை பொறுத்த வரைக்கும். அது சினிமாட்டோகிராஃபி ஆனந்துக்குலாம் ரொம்ப டைம் தரல. நான் கேமரா வைக்கிறதுக்குலாம் வந்து இப்படி மூச்சு விட்டாலே நான் டென்ஷன் ஆவேன், ஏன் ஆனந்த் டைம் ஆக்குறீங்க அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் ஆக்டர்ஸ் மட்டும் அந்த ஃபுல் ஸ்பேஸை நான் கொடுக்கணும்னு நினைப்பேன். ஸோ அதை நான் என்ஜாய் பண்ணேன் ஆக்சுவலி.
சூப்பர். அண்ட் இன்னொரு கேரக்டர் வந்து உங்க ஒய்ஃபா பண்ணியிருந்தாங்க.
ஆமாம், ஷெல்லி ஷெல்லி சார் நீங்கள் பேசுறீங்க என்ன எல்லாத்தையும்?
ஆமாம்,
ஓகே நானே சொல்கிறேன்.
ஆ ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
ஆ
எல்லாத்தையும் மேல இருந்து பார்த்துக்கலாம்.
ஆ நீங்க சொல்லுங்க. அவர் சொல்ற பையனை பத்தி அவர் சொல்றார், நீங்க சொல்லுங்க. Co artist.
Shelley வந்து அவ நல்ல ஒரு டெடிக்கேட்டடான ஆர்டிஸ்ட். ஆக்சுவலாக நாங்கள் போகும்போது செட்டில் வந்து அவங்க எப்பவுமே ஒரு கையில் இப்போ டீ குடித்தாலும் சரி, ஒரு கையில் இந்த கண்ணாடி சீப்பு ஒரு கையில் ஸ்கிரிப்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்பவுமே திறந்து திறந்து டவுட்டுக்கு அதை பார்த்துக்குவாங்க, அப்புறம் ப்ரிப்பேர் ஆகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ரொம்ப எல்லா சீனுக்குமே வந்து ரொம்ப டெடிக்கேட்டடாக இருக்கிற ஒரு ஆர்டிஸ்ட்டு. நம்ம வந்து அந்தளவுக்குலாம் சின்சியராக அவர் சொல்கிறத மட்டும் கேட்டு அப்படி போய் பண்ணிட்டு வரோம். அவங்க வந்து ரொம்ப தரவாக இருப்பாங்க ஸ்பாட்லேயே. இன்னொன்று அவங்க கேரளாவில் இருந்து வேறு வந்திருக்காங்களா, நமக்கு கொஞ்சம் ஒரு ஆமாம் வெள்ளையாக இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான்ற மாதிரி மலையாளத்துலேருந்து வந்தாலே நல்லா நடிப்பாங்கன்னு சொல்லிடுவானுங்க.
நான் வந்து படம் பார்த்துட்டுல, இந்த கதையை பார்த்துட்டுல, கார்த்திகேயன் மணி நாயரா இருப்பாரோ,
நாயரா
அதாவது கார்த்திகேயன் மணி நாயர் நம்ம உதிரையார் ஏதாவது
சார், நான் பக்கா எம்ஜிஆர் நகர் ப்ராடக்ட் சார். என்ன சார் நீங்க?
இல்ல இல்ல அது நான் கேட்டோன்னு தான் ஆச்சரியப்பட்டேன். நான் ஒரு பேசுனப்பதான் தெரிஞ்சது எம்ஜிஆர் இல்லைன்னா அவருக்கு அவரே கேரளா தான் நினைச்சேன்.
ஓகே ஓகே.
ஏன்னா இந்த கதையை எடுத்திருக்காருனாவே நான் யோசிச்சேன், நான் இந்த கதையை எடுத்திருக்காருன்னா அவர் கண்டிப்பா கேரளால தான் வந்திருப்பாரு, எப்படியும் தமிழ்நாட்டுல இருந்து ஒருத்தர் இதை எடுத்திருக்க வாய்ப்பே இல்லைன்னு நினைச்சேன் நான்.
பாத்தீங்களா, நீங்களே சொல்றீங்க வெள்ளையா இருக்கிறவங்க போய் சொல்ல மாட்டான்ற மாதிரி இந்த மாதிரி கதையெல்லாம் கேரளால இருந்தா வரும்.
ஆஹ் போய் சொல்ல மாட்டாங்க. எங்க சார் இல்ல எங்க நம்ம தமிழ்நாட்டுல இருந்து ஏதாவது மாதிரி கதை எடுத்தோம்னா என்ன சார் இந்த கதையில அது இல்லை இது இல்லை, என்ன அது கொஞ்சம் குறைச்சலா இருக்கு, இது கொஞ்சம் இதுவா இருக்கு.
சொன்ன மாதிரி இப்படி போடலாம். பிஜு நாயர் ஏதாவது ஒரு பேர் போட்டு வச்சுக்கோங்க.
ஆமா உண்மையா இல்லையே, பேர் போடுங்க நம்பியிருப்பாங்க
ஓ மலையாள டைரக்டர் எடுத்திருக்காருப்பா, அதான் பாத்தியா புது அட்டம்ப்ட்.
சார் நீங்க நம்ப மாட்டீங்க, உண்மையிலே மெட்ராஸ் மேட்னின்னு மலையாளத்துல எழுதலாமா நான் டெம்ட் ஆன ஒரு வாட்டி. அப்புறம் சரி அப்புறம் நல்லா இருக்காதுன்னு
அப்படியா?
சார்.
விட்டு.
அந்த டைட்டிலே மலையாள டைட்டில் மாதிரி தான் இருந்தது.
ஆமா ஆமா
எங்க வீட்டுல எங்க அப்பா கேட்டார் மலையாளத்துல டப்பிங் பண்ண படமான்னு.
அப்படி
இல்ல இல்ல ஸ்ட்ரெயிட் தமிழ் படம் தான் நினைக்கிறேன். ஏன் கேட்கிறேன் அப்படின்னு, மேட்டி மெட்ராஸ் அப்படின்னு. ஏன்னா மெட்ராஸுங்கிற வார்த்தையை வேற பழசு. அப்புறம் இது என்ன பீரியட்ல நடந்த கதை அது?
இப்ப நடந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ தான் நினைக்கிறேன்.
டுவெண்ட்டி த்ரீ தான். ஓ இவர் சின்ன வயசுல. நான் எதுக்கு நான் அந்த பொங்கல் கொண்டாடி இருக்கும்போது பட்டிமன்றம் பார்ப்பாங்களா,
ம். ஆமா ஆமா ஆமா
அது வந்து பிளாஷ்பேக்ல
ஆஹ் சாலமன் பாப்பையா இவ்வளவு சின்ன வயசுலயா அப்படின்னு
ஆமா ஆமா. அது நைன்டி ஃபோர். ஸோ அது வந்து அரௌண்டு ஒரு டூ தௌசண்ட் டூ த்ரீ இருக்கும். Two thousand two three.
two Two three அந்த ஷார்ட் அதுவும் நல்லா இருந்தது. ஆக்சுவலாக அந்த அந்த ஷார்ட் வந்து, ஆனால் எனக்கு வந்து kaali venkat வந்து எந்த படத்தில் நடித்தாலும் எனக்கு அவரோட சீன் ரொம்ப பிடிக்கும். பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம் என்னென்னா அதில் ஒரு பெரிய லைவ்லினஸ் இருக்கும். அந்த லைவ்லினஸ் எங்கன்னா இந்த ஃபேமிலியில் உட்காந்துட்டு இப்படி இப்படி செவுத்துல இப்படி சாஞ்சிட்டு இப்படியே உட்காந்துட்டு இப்படியே பார்த்துட்டு இருப்ப ஒரு பாட்டு சிரிச்சுனே இருப்பார். சாப்பாடு எடுத்து சாப்பிடலாம். நான் யோசிச்சேன், நான் என்ன ஒரு கிளாசிக் கல்ட் சீன் அதுன்னு. அப்படியே அப்படியே ரியலாக இருந்தது. அந்த வீட்டில் அவனுக்கு இருக்கிற ஒரே இது அந்த பொங்கலில் பொங்கல் அன்னைக்கு டிவி பார்க்குறது தான், வேறு எதுவுமே கிடையாது. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு டிவியில் பட்டிமன்றம் பார்ப்பாங்க. அந்த ஷார்ட் பார்த்தா நினச்சேன் நான். அப்போ தான் வந்து எனக்கு இந்த படத்தில் நான் ரொம்ப இன்வால்வ் ஆனது என்னென்னா, ஒவ்வொரு விஷயமும் டேரக்டர் ரொம்ப அனுபவிச்சு அனுபவிச்சு பண்ணியிருக்காரு, ரியலாக நடக்கிறது, நிஜ வாழ்க்கையில் நடக்கிறதுன்னு. அண்ட் ரொம்ப ரசித்த ஒரு சீன் என்னன்னா, அவங்க ஃபோனில் திட்டினப்போ சாப்பிட்டுட்டு இருக்கிற ஷாட். நீங்கள் சாப்பிட்டுட்டு இருப்பீங்க, ஏஞ்சின்னு ஃபோன் பேசிட்டு, நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் அதை அதை வந்து ரெண்டு மூணு பேர்ட்ட நான் நேற்று பக்ஸ்ட்டே பேசும்போது நான் அதை சொல்கிறேன், பல நேரத்தில் சினிமாவில் வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்துச்சுன்னா அந்த சாப்பாட்டில் கை கட்டிட்டு போயிடுவாங்க,
கைகள் மேலே தூக்கி எரிஞ்சிருவாங்க.
இதுதான் நடக்கும். அவர் வந்து ஒரே டைலாக் தான், ஆ போகிறவரெல்லாம் திட்டுறான், பெத்த பிள்ளைங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேன் பண்ணி கீழே காமிச்சேன், குழம்பு ஊற்று அப்படின்னு. நான் அது பார்த்து தான் சொன்னேன், ஆமாம்ல கரெக்டு, அதில் என்ன பெரிய ரோஷம் வேண்டி இருக்குது சாப்பாட்டில், ஒன்றுமே கிடையாதுன்னு. It's one of the beautiful scene அதுவும். அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்சது என்னன்னா, அப்பாவுக்காக எதுவும், அதுவும் அந்த சீன் ரொம்ப நல்லா இருந்துச்சு சார். அப்பாவுக்காக வந்து அப்பாவை திட்டினா அவனுக்கு கோவம் வருமாடா அப்படிங்கிறதும், அம்மாவை திட்டினா அவனுக்கு கோவம் வருமான்னு சொல்லி அந்த பையனை கேட்குறதும் ரெண்டுமே நல்லா இருந்தது. அதாவது இந்த எனக்கு நான் சூப்பர் ஸ்டாரோட பெரிய ஃபேனு. நான் வந்து சொன்னேன், பாஷாவில் ஒரு சீன் வரும், அக்காவுக்கு தங்கச்சிக்கு பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை பார்க்க போவார். மாப்பிள்ளை பார்க்க போகும்போது ஏன்டா நீ ஒரு ஆட்டோ டிரைவர், நீ வந்து என் குடும்பத்தில் சம்மந்தம் பேசுறியா அப்படின்னு டக்குன்னு ஒரு சின்ன உங்கள் வீட்டில் எனக்கு வேணாம்ப்பா, எனக்கு சம்மந்தம் வேணாம் அப்படின்னு இவங்க மூணு பேரும் பேசுவாங்க. அப்போ ஒரு டயலாக் ஒன்று அந்த ஆர்டிஸ்ட் சொல்கிறது ஒன்று இருக்கும், அண்ணனை விட்டு கொடுக்காத தங்கச்சி, பாசத்துக்காக இருக்கிற அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டயலாக் சொல்லி இப்படி ஒரு குடும்பத்தில் சம்மந்தம் வச்சுக்கிறேன் பெருமையாக நினைக்கிறேன். ஆக்சுவலாக அந்த ஒரு டயலாகை நீங்கள் படமாக பண்ணியிருக்கீங்க.
கரெக்ட் தான் நினைக்கிறேன்.
அந்த ஒரே ஒரு டயலாகை அதுதான் வந்து இந்த ஃபேமிலி பாண்டிங்கிறது. இந்த ஃபேமிலி பாண்டிங்கை இவர் அவரோட ஒய்ஃப் அவங்க அந்த கேரக்டரும் ஆக்சுவலாக அந்த அந்த கல்யாணத்தப்போ ஒரே ஒரு தடவை குடிச்சார், ஒரே ஒரு தடவை குடிச்சார். நான் அப்படியே கோயம்புத்தூர் கிளம்பிட்டேன்.
கோச்சிட்டு கோயம்புத்தூர் போயிட்டு
வந்தோடனே நான் வந்து ஆட்டோலேயே படுத்தேன். உள்ள வந்துட்டு இவர் சொல்ற டயலாக் தான் பயங்கரமா என்ஜாய் பண்ணேன். ஆஹ் வேணாப்பா, வேற கோச்சிட்டு கோயம்புத்தூர் போக முடியாது. அது நல்லா, அது ரொம்ப லைவ்லியா.
உன் அப்பா செத்துட்டார்ல அப்படின்னு.
உங்க அப்பா செத்துட்டார்ல, அதான் இவர் இவங்ககிட்ட கேட்பேன், என்னடா அப்பா அப்பா வந்தியா அப்படின்னா, அப்பா உங்க அப்பா செத்துட்டார்ல, நீ கோச்சிட்டு கோயம்புத்தூர் கூட போக முடியாது.
ஆமா இல்ல
இல்லை, ஆக்சுவலாக அந்த சீன்லாம் வந்து காளி சாரோட பிரில்லியன்ஸ் தான். என்னன்னா உண்மையை சொல்லலாம், ஸ்கிரிப்ட்ல அது ரொம்ப லென்த்தாக இருந்தது. உங்களுக்குலாம் ஞாபகத்தில் இருக்கான்னு தெரியல,
நிறையா இருந்தது கண்டென்ட்டாக.
நிறைய இருந்தது. ஆனால் ஒரு அஞ்சாறு லைன் தான் சொல்லி முடிச்சிட்டாரு அந்த சீனை. நானும் ஆனந்தும் பேசிக்கிட்டோம் இன்ஃபேக்ட். ஆனால் பேப்பரில் இந்த சீன் ரொம்ப எலாபரேட்டாக இருந்தது, இதில் ரொம்ப ஷார்ட்டாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு. ஆனால் எனக்கு அது இம்பேக்ட்ஃபுல்லாக தான் இருந்தது. அந்த ஒரு டவுட் இருந்தது, அதை ஸ்க்ரீனில் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. அது வந்து காளி சாருக்கு தான் நன்றி சொல்லணும்.
இல்லை, நான் அந்த ஃபுல் சீனையும் இப்போ அதை படித்து இல்லை சொன்னார் அவர், படிக்கல சொன்னார். சொன்னதுக்கப்புறம் ஒரு ரிஹர்சல் பண்ணும்போது அவருக்கு என்னென்னா அந்த ஆல்ரெடி நடந்ததெல்லாம் திரும்ப அதில் எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் எனக்கு சொல்லும்போது யதார்த்தமாக அது கொஞ்சம் வேடை வந்துருச்சு. நான் அது வந்து இதெல்லாம் வேணாம்னு சொல்லி அப்படி இன்டென்ஷன் நான் பண்ணல. ஜென்ரலாக ஒரு ரிஹர்சல் பண்ணி பார்க்கும்போது அப்புறம் சொன்னார், ஆமாம் அந்த பாயிண்ட்டு பரவாயில்ல சார், அதான் ஏற்கனவே சீனில் வந்துருச்சு, விட்டுறலாம், இது கரெக்டாக இருக்குன்னு சொல்லி அப்புறம் முடிவு பண்ணி தான் பண்ணேன்.
சூப்பர். அண்ட் இந்த படத்தில் நடித்த மதுமிதா, அதுக்கப்புறம் நம்ம இவர் இபிஎஃப் சார், ஆ அவர் பூமரங்கள் வந்து ஆல்ரெடி நான் அவரை ராட்சசன் படமா
ஆமாம், பூமர் பூமர் அங்கிள்
இல்லை இல்லை, போர் தொழிலில் அந்த
போர்த்தொழில்.
போர் தொழிலா சைக்கோ, ஆ கரெக்ட் கரெக்ட், போர் தொழில ஃபைன், போர் தொழில சைக்கோ ஆடுறாரு ஃபைன்.
சைக்கோ வருவார் கடைசியில்.
அவரும் நல்லா பண்ணியிருந்தாரு.
ஆமாம், என்னன்னா ஒரு இன்டிமிடேட்டிங்கான ஃபிகராகவும் இருப்பார் அவர். அதே சேம் டைம் அவரை பார்த்தா சிரிப்பும் வரும். ரெண்டுமே நான் நேர்லேயும் பார்த்துருக்கேன். நேரில் ஒரு நாங்கள் வந்து ஷூட்டிங் எப்போ ஒரு நாள் வந்து லைட்டாக லஞ்ச் கொடுக்க லேட் ஆயிடுச்சு. அவருக்கு பசிருச்சு போல். அந்த வில்லன் அந்த ரகட் பாய் சைடை நான் பார்த்தேன். குழந்த மாதிரியே இருப்பார், பட் ரொம்ப இன்டிமிடேட்டிங்கான ஃபிகர். என்னன்னா அவர் வந்து அவர் நினச்சிருந்தாருன்னா அந்த ஃபேமிலி வந்து கொஞ்சம் ட்ரபிள் பண்ணியிருக்கலாம். போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வச்சு அவங்கள வந்து கொஞ்சம் தொல்லை பண்ணி கஷ்டப்படுத்தி வெளில அனுப்பிச்சிருக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு ஒரு டெமினர் தேவைப்பட்டுச்சு. கரெக்டாக செட் ஆனார் அவர். ரொம்ப
மதுமிதாவும் அதே மாதிரி அந்த இது கரெக்டாக ஒரு இது பேர் ஒன்று செட் பண்ணிருந்தீங்க.
ஆமாம் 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 மதுமிதா மேம் வந்து இன்ஃபேக்ட் நான் ரொம்ப யோசித்தேன், இது வந்து அவங்களுக்கு கரெக்டாக இருக்குமான்லாம் யோசித்தேன். பட் அவங்க எதுவும் அவங்களுக்கு பிடிச்சிருந்தது. ஸோ அவங்க என்ஜாய் பண்ணி தான் பண்ணாங்க. நான் வந்து அது ஒரு நாள் தான் ஷூட்டு, தயக்கமாக தான் கேட்டேன். அவங்களுமே அதான் நான் சொன்ன மாதிரி காளி சார் இருக்காருன்னொடனே எனக்கு எல்லாருமே எஸ் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க வரிசையாக.
அண்ட் ஜார்ஜோட ஒர்க் பண்ணது எப்படி சார் இருந்தது?
எனக்கு அது அவர்கிட்ட கேட்டால் தான் சொல்லுவார். ஏன் இதை ஏன் நான் சொல்றேன்னா,
இல்ல படத்துல எனக்கு இல்ல படத்துல எனக்கு பிடிச்சது என்னன்னா கேண்டில் நான் எதுக்கு வாங்கிட்டு வர சொன்னேன்னு தெரியாமலே வாங்கிட்டு வந்து பார்த்தியா, I like you அப்படின்னு சொல்லிட்டு டப்புனு தூக்கி போடுவார்.
தேவையில்லாத கேள்வி கேட்க மாட்டேது பத்தியா, நான் உனக்கு சொல்லித்தரேன், I like it.
ஆ அது அதுதான் அவர்கிட்ட சொன்னேன் நான். அதாவது ஒரு குரு கிட்ட நம்ம வந்து தேவையில்லாத கேள்வி கேட்காம இருந்தா அந்த குரு சொல்லித்தரார். அதுக்கு ஒரு ஷார்ட் வச்சிருந்தீங்களே, அது நல்லா இருந்ததுன்னு அவர்கிட்ட. எப்படி இருந்தது ஜார்ஜோட ஒர்க் பண்ணது?
எனக்கு அவர், நான் அடிப்படையில் அவரோட பெரிய ஃபேன் நான். அவர் அவர் என்ன பண்ணாலும் ரசிப்பேன் நான். நான் வந்து நான் சினிமாக்குள்ளே ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடியே அவரோட அந்த இந்த படம் நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு அழகியா அந்த மாதிரி ஒரு தங்கப்பிரசாத் சார் படத்தில் ஒரு நரி நரிக்குட்டியை கையில் வச்சுட்டே இருப்பார். அது ரோல் நடிச்சிருப்பார். அதுக்கப்புறம் ஒரு படத்தில் வாத்தியாராக நடிச்சிருப்பார். அப்போ இருந்தே எனக்கு இவரை பிடிக்கும். இந்த வாய்ஸும் இந்த அந்த அவரோட ஸ்ட்ரக்சர் டோட்டலாகவே என்டையராக வேறு மாதிரி ஒரு ஒரு யூனிக்காக நம்மளை வந்து இழுக்கும். அந்த கேரக்டர் நம்மளை கவனிக்க வச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு சூப்பரான அங்கீகாரம் கிடைச்ச படம் கைதி. அதெல்லாம் எனக்கு அவர் பயங்கரமாக பிடிக்கும்.
எனக்கு ரொம்ப பிடிச்சது கலகலப்பு.
அதுலேயும் வால்டர் வெற்றிவேல்
அவர் தொங்க விட்டதுக்கு அப்புறம் டைலாக் அடிப்பாரு. அந்த போலீஸ்க்கே ஒரு தான் ஒரு டைலாக் எல்லாம் அடிப்பாரு அவரு.
அதான்
அதுவும் செம்மையா இருக்கும். ஸோ அதனால ஜார்ஜோட ஒர்க்கிங் வித் ஆல்வேஸ் ஃபன் தான்.
அது வந்து ஆமா, அது வந்து அவரோட இயல்பாகவே வந்து ஒரு ரொம்ப அந்த கேரக்டரை இயல்பாக அப்படி பண்ண ட்ரை பண்ணுவார். அது நமக்கு அது பயங்கரமாக பிளாஸ்ட் ஆகும். எனக்குள்ள இப்போ எனக்கு நான் ரொம்ப ரசிக்கிற ஆளை வந்து கூட அடிக்க முடியாது.
செட்டில் அந்த மாதிரி சிரிச்சிருக்கீங்களா சார்? அந்த மாதிரி காமெடி.
ஐயோ அவர் சிரிச்சு வந்து சிரிச்சு என்ன ஆயிடுச்சு, இவிபியில் ஷூட்டிங் பண்ணோம் லாஸ்ட் டே.
அதனால தான் அவரை சொல்ல சொன்னேன். நானே அதை சொன்னா நல்லா இருக்காது.
ஆமா, அந்த இடம் தானே அந்த
ஆமா, அந்த டிரைவிங் கற்றுக்கிறாரு.
ஆமாம், அந்த இடம் டிரைவிங் கற்றுக்கிறேன் லாஸ்ட் டே.
டிரைவிங் இருக்குதா?
அதுக்கப்புறம் எங்களுக்கு நிறைய எல்லாரோட டேட்ஸும் இல்லை. லிட்ரலாக ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்கும். சன் டவுன் ஆகிட்டே இருக்கு. அந்த கடைசியில் அவர் அந்த ஒருத்தவங்க ஃபோன் பேசிட்டு வருவாங்களா கேரக்டர் மாண்டாஜில், இப்போ யாரோட குரு உட்கார வச்சுட்டு எவ்வளோ நேரம் கடலை போட்டு இருப்பேன்னு கேட்பாரு அவங்கள. அப்போ அந்த அம்மா வந்து இவரை அடிச்சிருவாங்க. காளி சார் பின்னாடி உட்காந்துக்கிட்டு இருந்தாரு. கிட்டத்தட்ட நீங்க நம்ப மாட்டீங்க, ஒரு பதினஞ்சு டேக் போயிருக்கோம். சிரிச்சுக்கிட்டே இருக்கு, வெடிச்சுக்கிட்டே இருக்காரு.
அது எனக்கே பயங்கரம்.
ஆமா,
நான் யோசிச்சேன், நான் எப்படி ஆமா சிரிக்காம இருக்கு, நல்லா
அவரா அதுல என்ன
இல்ல அது கூட முதல்ல நிறைய, அப்புறம் வந்து அவரே கொஞ்சம் கான்சியஸை கம்மி பண்ணிட்டாரு.
சரியான குத்து.
முதல்ல இன்னும் பயங்கரமா இருந்துச்சு. பாத்தியா, ஒரு குரு உட்காந்துருக்கிற மரியாதை கூட இல்லாம இந்த குண்டுச்சி போன்ல யார்கிட்டயும் கடலை போட்டுக்கிட்டு இருக்கிற, ஆ இதனால தான் யாருக்கும் சொல்லி தர்றதே இல்லை. அவர் பிக்கு பிடிக்கிறாரு, அது பின்னாடி இல்லை.
இல்ல என்ன,
என்னால சத்தியமா கண்ட்ரோல் பண்ண முடியல.
இல்ல, அது ஆக்சுவலா அவர் காரோட இறங்கிடுவாரு.
ஆமா
அது வந்து சார் நீங்க உள்ள இருந்தா இல்ல அதான் நீங்க உள்ள இருந்தா சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க, தயவு செய்து காரோட இறங்கிறீங்க.
இல்ல இல்ல சீன்ல இல்ல, அது நான் தப்பிச்சு நானா இறங்கி வந்துட்டேன்.
ஓ, அதே ஷாட்.
ஆமா ஆமா, ஏன்னா உள்ள சஸ்டைன் பண்ணவே என்னால் முடியல. அப்புறம் ஒரு பாயிண்ட் மேலே லைட்லாம் போகுது, கொஞ்சம் சிரிக்காம இருந்தீங்கன்னா இடத்துல
என்ன ஆயிடுச்சு, அவர் ஒரு ஒரு வாட்டியும் ஒரு ஒரு லைன் சொல்றாரு. இப்போ ஒரே லைன் சொன்னா கூட எக்ஸ்பெக்ட் ப்ரெடிக்ட் பண்ணி ஓகே இந்த லைன் தான் வரப்போகுதுன்னு ப்ரிப்பேர் ஆயிருக்கலாம். ஒரு ஒரு வாட்டி அவங்க உள்ள வரும்போது ஒன்று ஒன்று சொன்னாரு.
இம்ப்ரவைஸ் பண்ணிட்டே இருந்தார், இம்ப்ரவைஸ் பண்ணிட்டே இருந்தார்.
சோறு தின்றே வேற ஏதாச்சும் தின்றே எனக்கு அதுதான் எங்ககிட்ட நிறைய டேக் இருக்கு.
அதுல போயிடுச்சு. ஆமா.
ஒரு ஒரு வாட்டி அவங்கள ஒன்று ஒன்று சொல்லிக்கிட்டே இருந்தாரு.
நீங்க அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு வந்து அந்த கடைசியா அந்த என்டைட்டில் கார்டில் போட்டுக்கலாம், அந்த பத்து டைலாக் எடுத்து போட்டுக்கலாம், என்னென்ன டைலாக்லாம் பேசினா ரொம்ப நல்லா இருந்தது.
ஆமா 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 ஆமா, ரொம்ப இயல்பான ஆக்டர்.
ஜார்ஜோட கேரக்டர் படத்துல வந்து இன்னொரு ரெண்டு கேரக்டர், இந்த ரெண்டு கேரக்டர்ல ஒன்றும் வந்து அந்த பெருக்கிறவர் ஹாஸ்பிட்டல்
ம் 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 சுப்பிரமணியம்
ஆ சுப்பிரமணி, நான் சொன்னேன் என்னோட ஃபேவரட்டு சுப்பிரமணி. ஆ அதான் சார் அடிக்கடி சொல்லுவேன்,
இல்ல, அவரு அந்த பெருக்கிறப்ப வந்து உங்களுக்கு வாழ்க்கையிலே மிகப்பெரிய சந்தோஷம்
முட்டி வலி.
மறக்க முடியாத வலி என்ன, ரொம்ப யோசிச்சுட்டு முட்டி வலி தான்.
மறக்க முடியாத முட்டி வெள்ளி. ஆஹ் அவர் யார் சார்? அவரு எங்க இருந்து பிடிச்சிங்க அவரு?
அவரு எப்படி வந்தாருன்னா, ஃபர்ஸ்ட் இவங்க பார்ல குடிப்பாங்க, இவரும் கெயில் கேரக்டரும். அப்போ வந்து அந்த பார் என்டர் ஆகுற ஒரு ஷாட் இருக்கும். கேமரா இவங்க இவங்க பார் என்டர் ஆவாங்க, பின்னாடி கேமரா
ஆமா ஆமா.
ஆக்சுவலாக நாங்கள் ஷூட்டிங்கில் அந்த சீன் முதல்ல எடுத்தோம்.
ஃபாலோ பண்ணும்.
ஓ,
படத்தில் ஆர்டர் படி ஒரு இதில் தான் ஃபர்ஸ்ட் வருவார்.
ஆமாம், ஷூட்டிங்ல. ஆமாம். ஸோ கோர் கதையை எடுத்துட்டேன். அப்புறம் தான் நரேட்டர் போர்ஷன் வந்தேன். ஸோ பார் எடுக்கும் போகும்போது எனக்கு அந்த என்ட்ரன்ஸில் வந்து கொஞ்சம் ஃபன்னியாக இருக்கிற மாதிரி ஒரு ரெண்டு முகம் தேவைப்பட்டுச்சு. நேச்சுரலி சில பேர் ஃபன்னியாக இருப்பாங்க. ஸோ அப்படி பிடிச்ச முகம்தான் இவர். இவங்க பார்
அது அது வந்து கதைக்கே வந்து என்னன்னா, இவரு சத்யராஜ் சார் அவர்கிட்ட தான் அந்த கதை கே கேட்கலாம். இவரை மாதிரி ஒரு காமன் மேன் அப்படின்னு உடனே அந்த காமன் மேன் அங்கே காமிச்சிட்டு அப்படியே கொண்டு வந்தா கெயிலும் காளி வெங்கட்டையும் உட்காந்துருப்பாங்க. ஆக்சுவலாக அவர் அப்படியே நின்றுட்டே இருப்பார். அவர் ஏன் நிறைய அவர் அப்படியே ஒரு குச்சிடி அப்படியே நின்றுட்டே இருப்பார் அவர்.
என்ன பேசுறீங்க அப்படின்னு சொல்லுவாரு. அப்புறம் நரேட்டர் வந்து உங்க இந்த அண்டாங்க எல்லாம் இங்கேருந்து வந்ததுன்னு அவர் போயிடுவாரு. போங்கடா வெட்டி பசங்களான்ட்டு போயிடுவார் அவரு, போய் உட்காந்துருவாரு. ஸோ அப்படி பார்த்தது தான். அதுக்கப்புறம் நரேட்டர் போர்ஷன் எழுதும் போது எனக்கு ஓகே கதை ப்ராபப்ளி இவ்வளோ இவரில் இருந்து ஆரம்பிச்சா நல்லாயிருக்கும், ப்ராபப்ளி பார்க்கு நரேட்டர் கூட்டு கூட்டுட்டு வந்தது இந்த கேரக்டர் தான் நல்லா இருக்கும்னு தோணுச்சு. அப்படிதான் வந்து.
அதுவும் அந்த கேரக்டரும் நல்லா இருந்தது.